அடுத்த ஜெப குறிப்பு, நம்முடைய திருச்சபையில் உள்ள குடும்பங்கள், விசுவாச பிள்ளைகள் தேவ சமாதானம் பெறணும். குடும்பத்துக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்திலே இங்க இருக்கிறவங்க எல்லாருமே என்னோட வயசுல மூத்தவங்க. நம்ம வந்து ஒரு பாஸ்டர்மார்களுக்கு வந்து நம்ம யூடியூப்ல ஐயா சொன்னாங்க இல்லைங்களா, என்ன அர்த்தத்துல சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிரிட்டிசைஸ், அதாவது பாஸ்டர்மார்களை கேலி கிண்டல்கள் அந்த மாதிரி வந்து பண்ணக்கூடிய channel, அந்த மாதிரிதான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்ப நீங்க வந்து விழுப்புரம் மாவட்டம் கிராம ஊழியம், மிஷினரி ஊழியம், நான் யூடியூப்ல நான் பல வருடங்களா வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட 7 வருஷமா போட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு நாள் கூட பாத்தீங்கன்னா மிஷினரி ஊழியத்தை வந்து கேலி கிண்டல் கிரிட்டிசைஸ் பண்ணதில்லை. என்ன காரணம் அப்படின்னா, அதனாலதான் நீங்க எல்லாம் பார்க்காம, ஏன்னா நீங்க பார்க்கல பாத்தீங்களா, அதுதான் எப்படி சொல்றது கிறிஸ்தவத்தின் வளர்ச்சி. ஏன்னா நீங்க களத்துல இறங்கி ஊழியம் பண்றவங்க, யூடியூப், இந்த பேஸ்புக்கு, சமூக வலைதளம் அந்த மாதிரி உள்ள ஊழியம் நம்மளோட உங்களோடது கிடையாது. இது வந்து நான் சின்ன வயசுல இருந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்துல நான் படிச்சுக்கிட்டு இருக்கும்பொழுது ஒரு மிஷினரி ஐயா அவங்கள ஜீப்போட வச்சு கொளுத்துனாங்க இல்லைங்களா. அவங்க ஆமா, அவங்க மனைவி பிள்ளைகள், அவங்க அந்த ஐயா பிளஸ் அவங்க 2 பிள்ளைங்கள ஒரு பிள்ளைய கொளுத்துனாங்க. அவங்க மனைவி வந்து கேஸ் எதுவுமே கொடுக்கல, அவங்கள வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டாங்க. அந்த நான் வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் படிக்கும்போது நல்லா டிராமா போடுவேன், ஸ்டேஜ் ப்ரோக்ராம் இந்த மாதிரி சர்ச்சில் ஸ்கவுட்டு அந்த மாதிரி ஃபுல்லா கலக்க அதாவது நம்மளே ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி அந்த டைம்ல வந்து நடிப்போம். அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா சுவிசேஷ முத்துன்ட்டு ஒரு ஐயா, அவர் வந்து எங்களோட சயின்ஸ் வாத்தியார். அவர் வந்தாருனாவே வந்து பாடத்துக்கெல்லாம் வீட்டு பாடம் சயின்ஸு ஈக்குவேஷனுக்கெல்லாம் பயந்தது கிடையாது. அவர் வார வாரம் வியாழக்கிழமை வியாழக்கிழமை யூத் மீட்டிங் என்ன பண்ணுவாப்ல, திருநெல்வேலி மாவட்டம் Idaiyankudi CCM higher secondary school Caldwell Bishop Memorial, அவங்க வந்து யூத் மீட்டிங் வியாழக்கிழமை வியாழக்கிழமை வைப்பாங்க. அப்படி அன்னைக்கு போல அப்படின்னா வெள்ளிக்கிழமை வீட்டு பாடம் எழுதிட்டு வந்தியான்னு கேட்க மாட்டாங்க. ஏம்ல நீ நேற்று வந்து என்ன பண்ணல, யூத் மீட்டிங் வரல. அந்த ஐயா வந்து பாத்தீங்கன்னா சுவிசேஷமுத்து ஐயா, அவரு கவர்மெண்ட் சேலரி, பெரிய நல்ல பணக்காரர், ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா மெயின்ல இடம். ஆனா அன்னைக்கு அந்த ஐயா வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு மிஷினரி ஊழியம்னா என்ன, மிஷனரி ஊழியம்னா என்ன, மிஷனரிகள் படக்கூடிய கஷ்டம் என்ன, என்னாச்சு? ஓ மிஷனரி ஊழியம்னா என்ன, மிஷனரிமார்கள் படக்கூடிய கஷ்டம் என்ன அப்படின்றத அந்த சின்ன வயசுல என் மனசுக்குள்ள விதைச்சது வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்துல இடையங்குடி அப்படின்ற கிராமத்துல ராபர்ட் கால்டுவேல் ஐயா தெரியும் இல்லைங்களா, மிஷனரி. அவங்களோட மண்ணுல சுவிசேஷ முத்தையா தான் முதல் முதல்ல எங்களுக்கு வந்து என்ன பண்ணாங்கன்னா பல கிராமங்களுக்கு கூப்பிட்டு போய் மிஷனரிகள் படக்கூடிய கஷ்டம், அவங்களோட ஊழிய பாரங்களை இப்போ விழுப்புரம் மாவட்டம் மாதிரி அந்த டைம்ல எங்களுக்கு திருநெல்வேலி மாவட்டத்துல போய் நேர்ல போய் எங்களை கூப்பிட்டு போய் காமிச்ச ஐயா. அந்த மாதிரி அந்த ஊழியம்லாம் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அதை எடுத்து இளைஞர்களுக்கு சொல்றதுக்கு ஆட்கள் இல்லை. இன்னைக்கு வந்து ஒரு மேடை பேச்சாளர்கள் வேற மாதிரி ஒரு ஊழியத்தை தான் இன்னைக்கு வந்து ஆடியன்ஸ் வந்து என்ன பண்றாங்க, விரும்புறாங்க. அதாவது விரும்புறாங்கன்னு இல்ல, இந்த மாதிரி கிராம ஊழியம், இந்த மாதிரி மிஷனரி ஊழியத்தை இன்னைக்கு வெளியே கொண்டு வர்றதுக்கு நபர்கள் இல்லை. அந்த மாதிரி இருந்த காலங்கள்ல தான் பாத்தீங்கன்னா நம்ம மோச செல்லத்துறாங்க. ஆக்சுவலா மோச செல்லத்துறனே நான் கிரிட்டிசைஸ் பண்ணி வீடியோ போட்டேன். வாழைய போல என்ன பண்ண நம்மளோட ஸ்டைல்ல ட்ரோல் பண்ணி வீடியோ போட்டேன். என்ன எத்தனையோ பாஸ்டர்மார்கள் வந்து பாத்தீங்கன்னா, நான் முதல்ல சொல்லிட்டேன், நான் மிஷினரிமார் ஊழியத்தை நான் பேசவே மாட்டேன். நான் பேசுறதெல்லாம் யூடியூப்ல பிரபலமா இருக்கிறவங்க. எத்தனையோ பேர் என்னை வந்து அடக்க பார்த்தாங்க. என்னை வந்து என்ன பண்ணணும், ஒடுக்கணும், அதாவது எப்படி வாயை கட்டணும், அது எப்படி ஒரு அதிகாரத்தை என்ன பண்ணாங்க, என் மேல வந்து திணிச்சாங்க. நம்ம திணிக்க திணிக்க நம்ம என்ன பண்ணுவோம், நீ என்ன நீ ஒரு வீடியோ போட்டா என்ன ஆளை வீடு புந்து வெட்டுவியா, நான் 100 வீடியோ போடுறேன். நான் ஒரு வீடியோ போட்டாலும் நீ என்ன கொல்ல போற, 100 வீடியோ போட்டாலும் கொல்ல போற, 100 வீடியோ போட்டு நான் செத்து போறேன். இந்த ஒரு வெறி தானே வரும். போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. பலவிதமான த்ரெட்டனிங் எனக்கு. அந்த இதெல்லாம் மீறி அப்படி, அதாவது ஓப்பனா சொல்ல போனா பாஸ்டர்மார்கள்னாவே ஒரு வெறுப்பு. இவங்க எல்லாரும் என்ன பண்றாங்க, நம்மளை வந்து அவங்க அவங்க முன்னாடி யூடியூப்ல பேசுறது ஒரு மாதிரி, ஆனா நிஜத்துல வேற மாதிரி இருக்காங்க. அவங்களோட அப்ப ஒரு ஆக்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரிதான் என் மைண்டுக்குள்ள வந்து இருந்துச்சு. அப்ப மோச செல்லத்துரைன்னு உட்கார்ந்துருக்காங்க இல்லைங்களா, இவங்க தான் என்ன பண்ணாங்க, அன்பா கூப்பிட்டு என்னை வந்து என்கிட்ட வந்து எனக்கு முதல் முதல்ல எங்க வீடு தேடி வந்து, எங்க வீட்டுல ஏகப்பட்ட பைபிள் இருக்கு, ஆனா வீடு தேடி வந்து எனக்கு பைபிள் கொடுத்த அண்ணன் மோச செல்லதுரை. மீதி எல்லாருமே என் வீட்டுக்கு வந்து வக்கீல் நோட்டீஸ் அனுப்புனாங்க, போலீஸ் எங்களை ஏவி விட்டாங்க, உனக்கு சாபம் வரும், நீ நாசமா போயிருவ, அழிஞ்சு போயிருவ, இந்த மாதிரி தான் பண்ணாங்களே தவிர மோச செல்லதுரை தான் முதல் முதல் பைபிளோட என் வீட்டுக்கு வந்தவங்க. என் வீட்டை தாண்டி ஒரு அரசியல் கட்சி தலைவர்களோட எல்லாம் போய் என்னை கோர்த்து விட்டாங்க மத்தவங்க. ஒரு எங்களுக்குள்ள ஒரு அரசியல் கட்சி தலைவரோட கோர்த்து விடும்போது நான் இந்த மாதிரி வீடியோக்கள் போடக்கூடாது, அதை மீறி போட்டேன்னா என் பேச்சை மீறி நீ வீடியோ போடுறியா அப்படின்னு அந்த அரசியல் கட்சி தலைவர் என்ன பண்ணுவார். ஆனா என் வீட்டை தாண்டி தான் போனாங்க. அந்த மாதிரி இடங்கள்ல நம்ம மோச செல்லதுரை என்ன பண்ணாங்க, வீடு தேடி வந்து என் மனைவி பிள்ளைகள் எல்லாம் வந்து ஜெபம் பண்ணி, அதனால இப்போ எனக்குள்ள வந்து மாற்றங்கள் கொஞ்சம் கொஞ்சமா என்ன நானே என்ன பண்ணிட்டு இருக்கேன், அப்படியே கிரிட்டிசிசத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா பைபிள் வசனத்துல இருந்து அப்படியே கொஞ்சம் பேசி இந்த மாதிரி என்ன பண்றேன், அப்படியே நான் என்ன நானே வந்து, ஏன்னா நம்ம ஒரே நாள்ல சொல்லிடலாம், ஆண்டவர் அப்படியே பூட்டின ரூம்ல வந்தாப்புல முகமுகமா பேசினாப்புல அப்படின்னுட்டு அந்த மாதிரி எல்லாம் வேலை இல்லை, இயல்பா என்ன பண்ணுவோம். ஆனா எனக்குள்ள நிறைய மாற்றங்கள். ஏன்னா இதுவரை எந்த ஒரு பாஸ்டர்மார்களுமே என்னை கூட்டு சேர்த்துக்கல, கூட சேர்த்துக்கல. என்னை பார்த்தாவே வந்து ஐயோ சார்லஸா விலகி ஓடினாங்க. என் சாம் வினோத் ராஜ் ஐயாவே ஒருவேளை நான் வந்தேன்னா சேர்த்துருப்பாப்லயே தெரியாது, எங்க இருக்காப்ல இப்போ. ஆனா மோசத்துல சேர்த்துக்கிட்டதுனால அப்ப அதுக்கு நான் என்ன பண்ணணும், அப்ப ஆண்டவரோட சித்தம் இப்படியா கூட இருக்கலாம் இல்லையா? ஆண்டவர் வந்து இப்ப அவங்கள மீறி நான் பண்றது அதெல்லாம் இல்ல, நம்ம யாருக்கும் யாருமே அடிமை இல்லை, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு மட்டும்தான். ஆனா ஐயோ நம்மளை நம்பி நம்மளை இத்தனை பேர் ஒதுக்குன இடத்துல, ஒதுக்குன மீன்ஸ் நம்மளை ஒரு தீவிரவாதியா, ஒரு பயங்கர ஒரு என்னமோ ஒரு கிறிஸ்தவத்துல உள்ள சீர்கேடுகள் முறைகேடுகளை பத்தி பேசினா நம்மளை அந்தி கிறிஸ்து அந்த மாதிரி பார்த்த இடத்துல அண்ணன் மட்டும்தான் என்ன பண்ணாங்க. அப்போ இன்னைக்கு மிஷினரிமார்கள் ஊழியத்துல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஏகப்பட்ட நெருக்கடிகள். சும்மா போய் ஒரு டிராக்ஸ் கொடுக்க முடியாது. இயேசு கிறிஸ்து நல்லவர் வல்லவர்னா என்ன பண்ணுவாங்க, கல்லை தூக்கிட்டு அடிக்க வருவாங்க. யூடியூப் ஊழியம் மாதிரி கிடையாது, யூடியூப்ல நின்று பேசுற மாதிரி எல்லாம் கிடையாது, களத்துல இறங்கி வேலை பார்க்கணும். அந்த மாதிரி நேரங்கள்ல நம்ம மோசத்துல இருக்கிறோன்னா இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்ப விழுப்புரம் இதே மாதிரி பல மாவட்டங்கள்ல இதே மாதிரி கிராமப்புற மிஷினரிமார்களை சந்திச்சு அவங்களுக்கு பல விதமான நலத்திட்ட உதவிகள் இத மாதிரி இதெல்லாம் பண்ணலாம். இது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு யாருமே இந்த மாதிரி ஊழியத்தை பண்றதுக்கு முன் வரதில்லை.
கிராமப்புற ஏன் மிஷினரினா யாருன்னே தெரியல. ஓப்பனா சொல்ல போனா ஒரு 4 நாளைக்கு முன்னாடி நம்ம சேனல்ல ஒரு வீடியோ போட்டிருப்பேன், பார்த்தவங்களுக்கு தெரியும். நம்ம ஆடிக்கிட்டு குதிச்சுக்கிட்டு கிடக்காரு இல்லையா, புகை போட்டு ஆடிக்கிட்டு இருக்காருல ஒரு தம்பி, அந்த தம்பியை போய் மிஷினரின்றான். ஒரு தம்பி எனக்கு லைனுக்கு வந்து எங்க மிஷினரி ஐயாவை பத்தி நீ எப்படி பேசுவ? அப்போ அந்த மிஷினரின்றதுக்கு ஸ்பெல்லிங் கூட என்ன ஆகல அந்த பசங்களுக்கு வந்து இந்த இப்போ அந்த அந்த தம்பி மேல தப்பு இல்லை. அதை எந்த ஒரு திருச்சபைகள்லயும் சரி, எந்த ஒரு யூடியூப்ல பிரபலமான பாஸ்டர்மார்கள் மிஷினரி ஊழியத்தை பத்தி பேசுறதே கிடையாது. ஏன்னா மிஷினரி ஊழியத்தை பத்தி நீங்க எஜுகேஷன் கொடுக்க ஆரம்பிச்சுட்டா அவங்க ஊழியத்துக்கு என்ன ஆயிரும்? அப்போ அந்த மாதிரி வந்து அது உங்களுக்கு புரியும். ஏன்னா எல்லாம் பாஸ்டர்மார்களா இருக்கிறதுனால புரியும். அதனால மிஷினரி ஊழியம்ன்றது இப்ப வந்து பாத்தீங்கன்னா எங்க அப்பா மாதிரி ஒரு சில ஜெனரேஷன் தான் இன்னும் மிஷினரி ஊழியத்துக்கு காணிக்க அமைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓப்பனா சொல்றேன், எங்க அப்பா வயசுல உள்ளவங்க எல்லாம் இறந்துட்டாங்கன்னு வச்சீங்களேன், மிஷினரி ஊழியத்துக்கு ஃபண்ட்ஸ் கொடுக்குறவங்களும் இருக்க மாட்டாங்க. மிஷினரி ஊழியம்னா என்னன்னு கூட தெரியாம அப்படியே வந்து என்ன ஆயிரும், யூடியூப்ல ஒருத்தர் டான்ஸ் ஆடுறாரு, ஒருத்தர் குதிக்காரு, ஆடுறாரு, பாடுறாரு, நான் இயேசு கிறிஸ்துவுக்காக அப்படி கஷ்டப்படுறேன் அப்படின்னு கண்ணீர் வடிச்சு காட்டுறாரு. அந்த மாதிரி ஊழியங்கள் தான் வளருமே தவிர அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு குள்ள வாஞ்சை இந்த மாதிரி மிஷினரி ஊழியத்தை வெளியே கொண்டு வரணும் அப்படின்ட்டு. அது வந்து இப்ப மோச சொல்ல போறேன்னு ஓப்பனா சொல்ல போனா எப்படி சொல்றது, அது என்னோட ஜெபம், என்னோட வாஞ்சைன்னு சொல்லலாம், என்னோட விஷன்னு கூட சொல்லலாம். அதுக்காக அண்ணன் அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. கட்டாயம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட சித்தம் இல்லாம என்ன ஆகாது, ஒண்ணுமே நடக்காது. அதனால இப்ப வந்து இப்ப அண்ணன் இதுக்கப்புறமா என்ன பண்ணுவாங்க, பேசுவாங்க. தொடர்ந்து அண்ணன் வந்து ஏகப்பட்ட விஷயம் இருக்கு, மிஷினரி ஊழியங்கள் எப்படியெல்லாம் மீடியாக்கள் மூலமா மக்களுக்கு கொண்டு போறது. ஏன்னா இன்னைக்கு மீடியா இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. ஏன்னா இப்ப நிறைய பேர் சொன்னீங்க, நம்ம யூடியூப் சேனல்கள்லாம் பார்க்காதவங்க எல்லாம் கூட இருப்பீங்க. ஆனா நம்ம பிள்ளைகள் அப்படி இல்லை. அவங்களுக்கு வந்து மீடியா மதம் மூலமா தான் என்ன பண்ணணும், மிஷினரிமார்களோட கஷ்டங்கள், அவங்க படக்கூடியதெல்லாம். இப்போ அடுத்து ஒரு ஸ்டூடியோ அண்ணன் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம் சென்னையில. இதே மாதிரி மிஷினரிமார்களை கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு இன்டர்வியூ, நீங்க கடந்து வந்த பாதைகள் என்ன, ஒரு 100 வீடியோ மிஷினரி மிஷினரி மிஷினரினா இருக்குன்னா இது என்னையா மிஷினரின்னு நம்ம யூத் ஜெனரேஷன் போய் சர்ச் பண்ண ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி காரியங்கள்லாம் நிறைய விஷயம் இருக்கு. அதுக்காக நீங்க என்ன பண்ணீங்க, ஜெபம் பண்ணீங்க. நன்றி. இப்ப அண்ணன்
தங்களுடைய இடத்துக்கு திரும்புவீர்களாக. அப்படின்னா என்ன சொல்ல வருது? அப்படின்னா அங்க என்ன சொல்றாரு மோசே? என்ன சொல்ல வர்றாரு? இந்த வசனத்தை நிறைய படிச்சிருப்பீங்களா? நான் உங்களுக்கு என்ன செய்யணும், எனக்கு என்ன கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது? ஆண்டவர் சொன்னாரு, கானான் தேசத்தை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்வீர்கள். கானான் தேசம் என்பது கானான் தேசத்துடைய கடைசி தடை எது தெரியுமா? கானான் தேசத்துடைய கடைசி தடை எது? முதல் தடை கானான் பயணத்தில் எது? செங்கடல். கடைசி தடை யோர்தான். செங்கடலை வழியை உண்டாக்கிறார். நல்ல புரியுங்க. ஒரு பெரிய செங்கடலை கடந்து உள்ளே வருவதற்கு அடையாளம் ஞானஸ்நானம். கிறிஸ்தவ வாழ்க்கையின் ஆரம்பம் முடிவு யோர்தானை கடக்கணும். எங்க கடக்கணும்? யோர்தானை கடந்தா கானான். யோர்தான் ஆசீர்வாதம். தேவன் எங்கே ஞானஸ்நானம் எடுத்தாரு? யோர்தான் நம்முடைய ஆவிக்குரிய நிறைவு. செங்கடல் பிளந்தது, யோர்தானை தாண்டினால் கானான் அப்படின்னு வச்சுக்கோங்க.
நீங்க வாங்க, நீங்க.
எல்லாருக்கும் ஆன்ல இருக்கா?
சீப்பா அவங்க சாப்பிடாம போறாங்க.
ஹாப்பி கிறிஸ்மஸ்.
போறாங்க, சாப்பிடாம போறாங்க.
கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். Happy new year அண்ணா.
ரெடி பண்ணி
ஹாப்பி கிறிஸ்மஸ்.
சொல்லுங்க.
சொல்லிட்டேன்.
கூட்டு வாங்க.
சொல்லிட்டேன்.
அதானே.
சாப்பிட்டு
தொடர்ந்து நீங்க உங்களுடைய ஊழியத்தை குறித்து யூடியூப்ல நீங்க போடணும், பேட்டி கொடுக்க விரும்புனீங்கன்னா பிரதர் ஆக்டிவ் கிறிஸ்டியன் சார்லஸ் பிரதர் நாளே போங்க. உங்கள் ஊழியத்தை குறித்து விரிவான ஒரு யூடியூப் சேனலில் போடுவாங்க. அப்புறம் நம்ம ஜாபக்காரர் ஜெபம் அவங்க வந்திருக்காங்க, அவங்களும் நாளை வந்து பக்கத்தில் இருக்கார். இவர்கள் வந்து உங்கள் இடத்துல வந்து எடுக்கும். இடத்துல இலவசமாக நாங்கள் நிறைய சப்ஸ்கிரைபர்கள் நிறைய பேர் பார்ப்பாங்க. அது ஊழியத்திற்கு உதவியாக இருக்கும். இந்த ரெண்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி. God bless.
எல்லாருக்கும் சாப்பிட்டு கொடுக்க மாட்டாங்க. எல்லாரும் சாப்பிட்ட பிறகு கிஃப்ட் கொடுக்கலாமா?
நீங்க உங்க ஒவ்வொரு பாருங்க, என்ன பண்ணுங்க, நீங்க இங்கே இருந்து பாருங்க. நீங்க பாருங்க.
நல்லா நான் ஒரு 50 பாஸ்டர்ஸ் வந்திருந்தேன், பாஸ்டர் ஃபேமிலியோட. ம்.